அப்புறம் நம்ம திரையுலகில் சினிமாவில் வாத்தியார்னாலே நமக்கு புரட்சி எம்ஜிஆர் தான் வாத்தியார்னு ஏன் பேர் வந்து தலைவர்னு பேர் வந்ததுக்கு ஆயிரம் காரணம் இருக்கலாம் வாத்தியார் வாத்தியார் அப்படின்னா ஏன் சொல்லுவோம்னா அவர் படங்களை நல்ல விஷயம்தான் தருவார் குடிக்காத தம் அடிக்காத யாருக்கு குடியும் கெடுக்காத கஞ்சா வைக்காத கத்தி வச்சு குத்தி குத்தி கொள்ளாத வன்முறையெல்லாம் செய்யாத இந்த விஷயம் நல்ல நல்ல விஷயங்கள் இல்லன்கூட கடைசியாக மன்னிஷாத தவிர கொல்ல மாட்டார் இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் சொன்னதுனால தான் அவர் வாத்தியார் வாத்தியார் வாத்தியார்னோம் அந்த திரைய உலகில் இவங்க புலீஷர மூணு வாத்தியம் வந்திருக்காங்க ரொம்ப நல்ல வாத்தியா அவங்க ரொம்ப நல்ல வாத்தையாருங்க எனக்கு பஸ்ட்டு வாத்தியருங்க தெரியாது தெரிஞ்சுதான் பஸ்ஸு ஒத்துக்க மாட்டேன் புடிசர் மூணு புடிசர் ஓகே ஒரு பிடிச்சது அதிகம் சம்பளம் வாங்கலாம் மூணு பிடிசர் நிறைய சம்பளம் வாங்க நினச்சேன் இவங்க மூணு மூ மூணு ஒன்றா சுருக்கி சுற்றி வேறு விஷயம் ஸ்பாட்டில் நான் ஷாட்டு முடிஞ்சு உட்காந்துருப்பேன் உங்கள் மூணு பேரும் வருவாங்க எனக்கு பிடிச்ச தெரியும் வாத்திர தெரிய என்டாக்கும் எந்திரிச்சிருப்பேன் இவங்க என்னென்னா அவங்க பாயிண்ட் அப்பில் பெரிய டேரக்டரு அப்படின்ட்டு சார் உட்கா உட்காரம்பாங்க அவங்க என்ன டயர்டாக நினச்சி உட்கார உட்காரம்பாங்க நான் அவங்களுக்கு வாத்தியாரை நினச்சி உட்கார முடியாமல் நான் நின்றுட்டே இருப்பேன் நிறைய நேரங்களில் இவங்க வரும்போதெல்லாம் நான் அவங்க கூப்பிட்டு இருப்பேன் உண்மையாக இல்லையா காரணம் வாத்தியார் நினச்சி பிடிச்ச நேரத்தையும் உட்காந்துருப்பேன் கால்னு கால் போட்டுருப்பேன் வாத்தியார் அப்பிட்டான் அந்த வாத்தியார் வந்து படம் பண்ண வரோங்கிறது சந்தோஷமான விஷயம் அதனால நல்ல நல்ல வாத்தியலாக இருக்காங்க இயக்குனர் பாரதி பாரதி சிவலிங்கம் இவர் தான் குணாசகம் கூப்பிட்டு வந்தார் அவன் ஃபஸ்ட்டு சொல்லும்போதே ஒரு நெகட்டிவ் ஏற்றினாங்க கொலைலாம் பலனாங்க என்னடா அது நம்மளும் போய் நம்ம எப்படா அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சம் தவிர்த்தேன் அப்புறம் திருப்பி ஸ்கிரிப்ட் கொஞ்சம் ஃபுல்லாக கேளுங்க சார் நாங்கள் கதை சொல்லும்போது ஒரு ஃபீல் இருந்துச்சு கதையில் ஒரு நல்ல விஷயம் கண்டென்ட்டு ஓகே இதில் வந்து நம்ம நல்லவனாக கட்டண தேவையில்லை கதை நல்ல கதை நம்ம அதில் பண்ணுவோம் ஏன்னா அவர் கதை சொல்லும்போது ஒரு இந்த வறுமையில் வாடுவாங்கள்ல ஊரில் நிறைய பார்த்துருக்கேன் படிக்கிற பசங்க படிக்கிற பொம்பளை பிள்ளைகள்லாம் இந்த லீவில் எங்கள் ஊரில் வந்து முந்திரி தோப்பு ஜாஸ்தியாக இருக்கும் பறித்து முடிஞ்சோன்னா முந்திரி தோப்புக்கு போயிருங்க போயிட்டு அந்த முந்திரி பழம் பிடுங்குறது பிள்ளைங்க முந்திரி பழத்தையும் கொட்டையும் தனியாக பிரித்து வைக்கிறது இது ஒரு இது அதில் எடை இட போட்டு காசு கொடுப்பாங்க அதுக்கு ஒரு கு குறுப்பு போயிடும் அப்புறம் எங்கள் ஊரில் ஒரு பஞ்சு ஒரு பஞ்சு மில் இருந்துச்சு அங்கேயும் வேலை வேலைக்கு போருங்க இப்போ பொம்பளை நிறைய பொம்பளை பசங்களும் அங்கேயே தான் போங்க அது டக்குன்னு மைண்டில் வந்துச்சு ஓகே நம்ம பார்த்து ஒரு ஒரு வாழ்வியல் மேட்ரு அப்படின் சரி ஓகே தான் அப்புறம் சாங்கெலாம் போட்டு கேட்கும்போது இது ஒரு ஒரு ஜாதி படமாக இருக்குமோன்னு தோணுச்சு எனக்கு சாங் கேட்கும்போது அப்புறம் கதை கேட்கும்போது இல்லை ஆனால் இந்த இது பழத்தை பொறுத்த வரைக்கும் என்னென்னா விளிம்புநிலை அந்த இனத்தை சேர்ந்த ஒரு கதை தான் ஒரு ஜாதியின் வழி சொல்கிற கதை தான் இன்னொரு ஜாதியினருக்கு வழியை கொடுக்கக்கூடிய கதை இல்லை அதுதான் நான் அதை எதிர்பார்த்தேன் எல்லா ஜாதி படம் நிறையா எடுக்கலாம் நிறையா எடுக்கலாம் அந்த ஜாதி கலாச்சாரம் அந்த ஜாதி பண்பாடு அந்த அந்த ஜாதியில் உள்ள சிக்கல்கள் அந்த ஜாதியில் உள்ள பிரச்சனைகள் இதை சொல்லணும் அதுதான் சமூகம் தெரியும் ஆனால் இன்னொரு ஜாதி செல்லக்கூடாது இன்னொரு நம்ம ஜாதியோட வழி சொல்றதுனால இன்னொரு ஜாதிக்கு வழி கொடுக்கக்கூடாது அது பெரிய கொடுமை அது அது வந்து அது சினிமாவில் வந்து செய்யும் போது அது களை துறைக்கே பண்ணுற துரோகம் அது பிரிவினை உண்டாக்கிறோம் அது அந்த விஷயத்துல தான் நான் பாரதி சிவலங்கத்தை மனசார பாராட்டுறேன் விளிம்பு நிலைய மக்கள்னு சொல்லுவார தவிர அது சார்ந்த கதை அவ்வளோதான் அவ்வளோ அது சார்ந்த கதை தான் அது அந்த விளிம்பை தாண்டலை அவர் விளிம்பு நிலையை தாண்டலை அது கரெக்டாக கையாண்டுருக்கார் நீங்கள் பசு சாங் பார்க்கும்போது அது தோணும் ஆனால் அதுக்காக அதில் வந்து படத்தில் இருக்காது அழகாக ஒரு அந்த அந்த லிமிட்டை தாண்டாமல் யாரையும் பணம் மனசையும் புண்படுத்தாமல் அழகாக பண்ணியிருக்கார் பாராட்டுகள் பாரதி சிவலிங்கம் அப்புறம் இதில் கதாநாயகன் காக்கா முட்டை விக்னேஷ் அவர் நிறைய விஷயத்த நம்ம மு நம்ம முட்டையை உடச்சி ஆம்பட் போடுவோம் ஆனால் காக்கா முட்டை அது பல விஷயத்தை உடைச்சிருச்சு என்ன நிறைய விஷயத்த உடச்சது இங்கே தெரியுது எனக்கு லாஸ்ட் ஒன்று எல்லாம் பண்ணாங்க நானே கேட்டுகிட்டே நோண்டு வாங்கிட்டேன் நீங்கள் பண்ணலை டீலர் ரெடி ஆகிருச்சா எப்போது நான் கேட்டே இருப்பேன் சார் அந்த அந்த பாரு பத்து வருடம் பண்ணதுக்கு அப்புறம் ஆள் தொல்லை தாங்க முடியலையே உன்னை அனுப்பி தொலைவோம் அப்படின்னு நான் பார்த்தேன்னே தவிர நான் ரொம்ப கொஞ்சம் அவர் அடிப்பு கொடுத்தேன் நீங்கள் காக்க மட்டும் அடக திட்டிய நீங்கள் அடக கூடாது திருப்பாச்சி வர மாதிரி அருவா தூக்கணும் ஹீரோனா ஓகே அது கொஞ்சம் பண்ணணும் நம்மளால் ஒதுங்கிது சொல்ல ஒதுக்கிறாங்க அவளை அதனால் நீங்கள் இது அவர் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டாரு எதுமே ஹீரோ தெரியலன்ட்டு இது எப்போ என்னைக்கு இன்னைக்கு நீங்கள் பாடம் கற்றுப்பிய ஹீரோன்னு எப்படி இருக்கணும்ட்டு பெரிய ஹீரோ ஆயிர அப்புறம் அந்த தர்ஷன் அப்பா நடித்த ராஜா சார் சார் அவர் அவார்டு வாங்குகிற ஒரு ஆக்டராக இருக்கார் அவ்வளோ இயல்பான ஒரு ஆக்டிங் அவர் தர்ஷன் வந்து படம் பார்த்ததுக்குமே தெரியுது என்னத்துக்கு சாப்பிட்டார் அவர் நான் தான் மிரட்டலன்னு பார்த்தேன் அவர் என்னோட மிரட்டியிருக்காரு அவர் அப்புறம் குணா சார் குணா வந்து இவ்வளோ பேசுனார் படம் பார்த்தா நமக்கு திருப்தியாக இருக்கும் என்ன சொன்னார்ல போட்டு தாக்கிட்டாங்கன்ட்டு இவ்வளோ பேசினா அது அதுக்காக நீங்கள் நல்ல இது எழுதணும் குணா நல்லா பண்ணார் குண்ணாவுக்கு கரெக்டான முடிவு என்ன பேரரசு அந்த புனவை அடித்து அடி ரொம்ப ரொம்ப ரசிக்க மாறிஞ்சு பாராட்டமாக இருந்துச்சு எழுதணும் என்ன ஆமாம் சென்ட்ரல் எல்லாம் அதை பற்றி சொல்லிட்டாங்க டைம் ஆச்சுனால சீக்கிரம் கொஞ்சம் முடிச்சுருவோம் பத்திரிக்கையாளர்கள் ஒன்றே ஒன்று தான் பெரிய படங்கள் பெரிய மாசுகிறவர்களுக்கு வந்து சப்போர்ட் யாருன்னா அவங்க ரசிகர்கள் இரநூறு கோடி முந்நூறு கோடி சம்பளம் வாங்குறாங்கல்ல அவங்களுக்கெல்லாம் சப்போர்ட் யாருன்னா அவங்க ரசிகர்கள் இந்த மாதிரி சின்ன படங்களுக்கு சப்போர்ட் யாருன்னா நீங்கள் தான் கோடி ரசிகர் உள்ள நடிகரை விட உங்கள் சப்போர்ட் இருக்க படங்கள் மிகப்பெரிய வெற்றி அடையும் மாரி இந்த படத்துக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள் எனக்கு சிலர் நட்டி சொல்லி ஆனோம் நான் நீங்கள் நடிச்சிட்டேன்ல படத்தில் சிறப்பு வந்து ஓடி போயிடுவேன் நான் வந்து மேக்கப்போட உட்காந்துட்டேன் உட்காந்துட்டு படம் பயங்கர டெரர் கேரக்டரு வில்லன் கேரக்டரு இதுவே எனக்கு தாங்குமான்னு எனக்கு ஒரு யோசனை பேரரசனா என்ன பண்ணுவாங்க ஒரு சாஃப்டாக இருப்பாரு உதயகுமார் சிறுமாரெலாம் நம்பிடாதையே அங்கே வில்ல அவர் தான் இயக்குனர் சங்கத்தில் வந்து அந்த பாஸ் சொல்லுவாங்கள்ல அந்த பழைய எம்ஜிஆர் படத்தில் வந்து பாரு போட்டுப்பார் யாரும் தெரியாது கடைசி தெரியும் அசோன்னு தெரியும் கடைசியை நம்பியார்னு தெரியும் அண்ணா ஆனால் நம்ம நினச்சிக்கிருப்போம் மனவராக இருப்பாரோ இவர தேங்காய் அவர் தேங்காய் சீனிவாசன் எப்போ நினச்சிக்கிருப்போம் கடைசி வேறாட இருப்போம் அது மாதிரி அவர் சொல்கிறதுலாம் தேங்காய் சீனிவாசனா காட்டிக்கிருக்காரு மெயின் பாஸ் அதுதான் என்ன அதனால் நான் ரொம்ப சாது இங்கே கேட்டு பாருங்க ஈசி மெம்பர்லாம் வந்துருக்காங்க இங்கே சாட்சி ஆமாம்ல ஆமாம் ஆமாம் சாது உக்காட்டேன் எனக்கு இப்படியெல்லாம் நம்மளை ஊற்றுக்குங்க நான் வந்து ஒரு மேக்கப் மேன் வருவார் அப்படின்னு நினச்சேன் மேக்கப் உமன் அவங்க என்ன இவங்க உங்களுக்கு மேக்கப் போட போகிறாங்க எனக்கு சாக்காய் ஆகிபிச்சு நம்மளே மென்மையாக இருக்கோம் இப்படி மாற்றணும்னு நினைக்கிறோம் என்ன லேடி வந்து இப்படி போட போகிறாங்க நான் பார்த்தேன் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் இதாகிடுச்சு நம்ம அங்கே போய் ஒன்று சொல்ல முடியாது இல்லை பார்த்து சொன்னேன் வேற ரிக்கொஸ்ட் பண்ணல நம்பி உட்காந்துட்டேன் அம்மா நான் பேரரசுன்னு தெரியக்கூடாது என்ன சார் பிடிச்சிருக்கியா டப்புன்னு பார்த்து கருத்து தெரியக்கூடாது என்ன பண்ணி பண்ணீங்க முடியலாம் எப்போ உள்ள கேர்சல் இருக்கக்கூடாது என்ன அவனுக்கு உட்காந்துட்டேன் அவங்க சரி ஏதோ இருந்தாலும் இப்பளவு இதாக சொல்கிறோம் அப்படின்ட்டு அவங்க திறமையாக காட்டிட்டாங்க நம்மளை எப்படி கொடுறோமான்லாம் போட்டு பண்ணணும் அங்கே இங்கே வெளிலாம் தடவி இந்த பாருங்க பாவம் எனக்கு பார்த்தா பாவமாக இருக்குது ஏன்னா இவ்வளோ இவ்வளோ போட்டு விவா கொடுப்படுத்தியிருக்காங்க போட்டு அந்த நான் இப்போ பண்ணல வெளில அதை அழைச்சிட்டாங்க நான் இப்போ விதி இல்லாமல் இருக்க மாட்டேன் கருப்பு போட்டாங்க ஓகே திருவிட்டாங்க இவ்வளோ இருக்கு போட்டு என்ன பண்ணி கடைசி ஒரு கூடிங் வந்து இல்லாமல் போட்டு என்ன எனக்கே டக்குன்னு கன்னாடி பார்த்தாங்க டக்குன்னு எனக்கு அடைய தெரியல சக்ஸஸ் ஆமாம் காயிலும் இடத்துக்கு நன்றி அப்புறமா கேமராமேன் வினோத் காந்தி வினோத் காந்தி அடுத்து அடுத்து மேக்கப் போட்டாச்சு அடுத்து கேமராமேன் அவர் கையில் இருக்கல நம்மளை எப்படி காட்டுறதுன்ட்டு அப்புறம் அவர் பார்த்தார் அவர் திறமையை காட்டினார் ரஷ் பார்க்கும்போது தூஞ்சி வச்சு ஓகே அவரும் இவனை பெருசாக காட்டக்கூடாது வேற மாதிரி காட்டணும் அவரும் பல ஆங்கிள்லாம் வச்சு நம்மளை கொஞ்சம் டெரர் ஆ லாங்கெல்லாம் வச்சு கையில் தூக்கி கட்டின்ட்டார் நான் வந்தாச்சு என்ன கையிலேயே க தூக்கி கட்டினேன் சட்டையை தூக்கி போட்டானே சட்டையெல்லாம் கூட நடிக்கலான்னு வந்து இறங்கியாச்சு எல்லாம் சப்போர்ட் எனக்கு எடிட்டரு எல்லோருமே எனக்கு ஃபுல் சப்போர்ட்டு அவன் பிடிச்ச ரெண்டு பேரும் நடித்தாங்க நினைக்கிறேன் கூட நடிக்கும்போது பிடிச்சுன்னு தெரில அவர் இன்ஸ்பெக்டர் சார் ஆமாம் அவர் டப்பு கொடுத்தாரு எனக்கு டப்பு கொடுத்தார் என்ன நான் ரொம்ப கஷ்டம் நடிச்சுக்கிருப்பேன் அவருக்கு அப்படி நிற்பார் கே என்னடா என்னடாது நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு கஷ்டப்பட்டுருக்கோம் அப்புறம் இழுப்பு கழிச்சு நிற்கிறாரே அப்படின்ட்டு அப்புறம் எனக்கு சார் கொஞ்சம் இப்படி பண்ணுங்க சார்ண்ணே இப்படி பண்ணக்கூடாது சார் நான் அப்படில் சரி ஓகே அப்படின்ட்டு அப்போ நானும்னேன் அவர் ரியேசன் தகுந்தப்போ நான் மாற்றிக்கிட்டேன் என்ன ஓகே இவர் இப்போ இவரு ரொம்ப வர இருக்காரு ஓகே அப்படின்ட்டு உங்களுக்கே நான் சேரத்தில் மாற்றிக்கிட்டேன் ஆமாம் தினேஷ் காக்க மாட்டேன் விக்னேஷ் அது எங்கேயுமே நான் ஹீரோவாக பார்க்கல வரேன் அந்த படத்து கேரக்டர் ரொம்ப எளிமையாக என்ன எங்கேயோ பேர் யூகம் வந்துடும் என்னடா நம்ம ஃபுல்லாக இருக்கோம் திடீர் ஒருத்தன் வர்றான் பில்டப் பண்ணுறாங்க அப்படின்னு வரும்ல எதுவுமே இல்லை அவர் வேடிக்கை வைத்துருக்காரு இவன் என்ன தான் பண்ணுறாங்கன்ட்டு நான் திட்டி பார்ப்பேன் ஒரு கு நிற்கும் பார்த்தா நான் நம்மனா ஹீரோ ரூமில் இருப்பார் ஏசி ரூமில் இருப்பார் நினைப்பில்ல இவன் என்ன தான் பண்ணுறாங்கன்னு அவரும் பார்த்துட்டே இருந்தார் காக்கா முட்டை சீக்கிரம் தங்க முட்டையாகணும் என்ன நம்ம காக்காம்ப விக்னேஷ் தங்க சீக்கிரம் தங்க விட்டு இதாக கதாநாயகி அந்த காட்டவே இல்லை அது வேறு விஷயம் சரி இங்கேயாவது பார்த்துருவோம் பார்த்தேன் உதயோக மாஸ்டர் பயந்து அதையும் அவங்க கட் பண்ணிட்டாங்க என்ன அவர் போ நம்பருக்கு எப்பார் அவர் போ நம்பருக்கு கொடுக்கும் அது நான் நான் பேச விட்டு அங்கேயே ஜூம் போவாங்க அவங்க இங்கே பேசிக்கிறீங்க அவர் தான் அதை விட்டுறாங்க அங்கே பேன் பண்ணி அவங்க இப்போ மந்திராவும் அவரும் என்ன பேசிக்கிறாங்க அங்கேயே போயிடுச்சு மற்ற என்ன நல்லவேல ஹீவன் தப்பிச்சு என்ன தானே இல்லை நாளைக்கு ட்ரோல் பண்ணுறதுக்கு நாளைக்கு மேட்டு கிடச்சிருக்கோம் நாளைக்கு ஃபங்க்ஷனில் வரும் அடுத்து ஒன்று வந்துடும் அவ்வளவா அதனால் ஹீவன் அங்கேயும் காட்டில இங்கேயும் காட்டில ஆனால் கேமராவும் நல்லா கட்டியிருக்கார் ரொம்ப ஹோம்லியா அழகா வேறு நாளைக்கு அப்புறம் சோபா மாதிரி ஒரு பழைய சோபா இருக்காங்களே அந்த மாதிரி ஒரு பேசு இந்த படம் சென்ட்ரல் மிகப்பெரிய வெற்றி அடைந்து பாரதி மகாகவி பாரதி மாதிரி நான் நாடெல்லாம் பேச போகிற அளவுக்கு இயக்குநராக வரணும் புஷர் வாத்தியார்லாம் அடுத்து வந்து செம்மத்திய சம்பாதிச்சு என்ன கேசி ரயர்னு இந்த அடுத்த எல்லா நடித்த ஒரு டெக்னிஷியன்கள் எல்லாருன்னு அடுத்த படத்தில் எங்கள் உதயகுமார் சார் நடிக்க வச்சிருக்கேன் இல்லைன்னா சங்கத்தில் பெரிய பிரச்சனை வந்துரும் நன்றி வணக்கம்